அன்பார்ந்தவர்களே, வணக்கம். உங்களுக்கு சஞ்சீவி மூலிகை என்பது பற்றி கூற இருக்கிறோம். அதாவது சஞ்சீவி மூலிகை என்பது பலதரப்பட்ட மூலிகைகள் உண்டு. ஏறக்குறைய முன்னூறு மூலிகைகள் உண்டு சஞ்சீவி மூலிகை என்று பெயரிட்டு. அப்பொழுது என்றால் சஞ்சீவி மூலிகை என்பது ஒன்றல்ல, முன்னூறு மூலிகைகள் உள்ளது. ஒவ்வொரு சஞ்சீவி மூலிகைக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், சஞ்சீவி மூலிகை என்பது ஒரே மூலிகை தான், அதற்கு பல குணங்கள் உள்ளன என்று நினைக்கிறார்கள். அதாவது மிருத சஞ்சீவி என்பது மிருத சஞ்சீவினி என்பது நமக்கு பிருகுமுனிவரால் வழங்கப்பட்டது. மிருத சஞ்சீவினி எப்படி பழனியில் உள்ள நவபாஷாணத்தை நமக்கு போகர் வழங்கினாரோ அதுபோன்றுதான் நமக்கு மிருது சஞ்சீவினி என்னும் மூலிகையை இந்த உலகுக்கு காட்டியது பிருகுமுனிவர். பிருகுமுனிவரோட வழியே வந்தவர்கள்தான் சுக்கராச்சாரியார், ததீசி போன்ற முனிவர்கள் எல்லாம். இந்த மூலிகைக்கு ஒரு பெரிய மகத்துவம் உண்டு. அதாவது சஞ்சீவினி, மிருது சஞ்சீவினி மூலிகைக்கு மட்டும் என்ன மருத்துவம் என்றால் மருத்துவ குணமே உண்டு. கையை அடிப்பட்டவர்கள், கையை வெட்டுண்டவர்கள், இவர்களுக்கு எல்லாம் இதை மேலே வைத்து சிறிது நேரம் தேய்த்து விட்டால் அது அப்படியே கூடிவிடும். இதுதான் முதன்மையான மிருத சஞ்சீவினி. இதுக்கு அடுத்தது எந்த சஞ்சீவினியோட சக்தியும் கிடையாது. ஆனால் இந்த மிருத சஞ்சீவினிக்கு மட்டும் உயிர்ப்பிக்க ஒரு மருத்துவம் என்று தற்காலத்தில் கூறியுள்ளார்கள். இது சரியாக பரிசீலனை செய்து பார்த்தால் மட்டும்தான் புரியும். அது மட்டும் அல்லாமல் இதை கையில் வைத்துக் கொண்டிருப்பவருக்கு அதிக சக்தியும் கிடைக்கும். எப்படி நாம் இந்த மூலிகையை நன்றாக கை வீசி நடக்க நடக்க இந்த மூலிகையின் உள்ள இருக்கும் சக்திகள் நம் உடலில் இரத்த ஓட்டமாக வெளிப்பட்டு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஒரு மின்சார சக்தி போன்று உணர்வு ஏற்படும்.
அதுதான் மிருத சஞ்சீவினியோட மகிமை. ஏற்கனவே கூறியது போல் இந்த மிருத சஞ்சீவினிக்கு மருத்துவ குணம் உண்டு என்று சொல்லியிருக்கிறோம். இதுதான் சஞ்சீவினியில் முதன்மையான சஞ்சீவினி என்பது பொருள். இது மருத்துவ குணம் உள்ளதால் அந்த காலத்தில் அதான் அறுவை சிகிச்சைக்கு பதில் அதற்கு தையல் போடுவார்கள். தையல் பதில் இதை வைத்துதான் அதை ஒட்டி விடுவார்கள். இதுக்கு ஒட்டு சஞ்சீவினி என்று கூட பெயர் உண்டு. இதுதான் முதன்மையான மிருத சஞ்சீவினி. ஆனால் பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த சஞ்சீவினி மூலிகையிலேயே மேலே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தினால் அது எரிந்து விடாதாமே, இந்த சஞ்சீவினி மூலிகையை வைத்து நாம் நிழலுக்கு நேராக ஒரு வெளிச்சத்துக்கு நேராக வைத்தால் இது மறுபக்கமாக இது நிழல் விழுமாமே, இந்த மூலிகையை வைத்து தான் இரும்பு அதாவது துண்டிக்குமாமே என்று கேட்கிறார்கள். எல்லோருக்கும் ஒரே குணம் கிடையாது. ஏனென்றால் இது அறியாதவர்கள் மட்டும்தான் சொல்வார்கள். நீங்கள் கடையில் போய் சென்று உங்களுக்கு பிடித்தமான ஒரு சால்ட் பிஸ்கட் என்று கேட்பீர்கள். அப்போ அது ஒரு வகையான சால்ட் பிஸ்கட் மட்டும் கிடையாது. அதில் அறுபது எழுபது ரகம் உள்ள பிஸ்கட் உள்ளது. அதே சால்ட் பிஸ்கட் தான். நீங்கள் ஒருமே ஒரே சால்ட் பிஸ்கட் என்று கேட்க முடியுமா? அதில் பழங்கள் நிறைந்ததும் ஒரு சால்ட் பிஸ்கட் இருக்கும். அதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா போன்ற ட்ரை ஃப்ரூட் உள்ள சில பொருட்களும் கலந்திருப்பார்கள். சில சால்ட் பிஸ்கெட்டில் தேன் கலந்த பிஸ்கெட்டும் இருக்கும். சில சால்ட் பிஸ்கெட்டில் அதிக சர்க்கரை கலந்த பிஸ்கெட்டும் இருக்கும். அப்படி என்றால் பல தரப்பட்ட ஒரு சால்ட் பிஸ்கெட் என்று ஒரே பெயர் வைத்து பலதரப்பட்ட பிஸ்கெட்டுகள் எப்படி உண்டோ அதே போன்றுதான் இந்த சஞ்சீவினி மூலிகையில் முன்னூறு மூலிகை உள்ளது. அதுக்கு அதுக்கு தனித்தனியான அதோடைய வேலைகள் செய்யும். எல்லாம் மூலிகை ஒன்றுதான். ஒரே மூலிகையில் உங்களுக்கு கம்பி வெட்டுமா, நிழல் தலைகீழாக விழுமா, இது போன்ற அறியாதவர்கள் கேட்கிறார்கள். இது புரிந்து இது வேறு அது வேறு என்று புரிந்து கொள்ளவே இது சொல்லுகிறோம். ரெண்டாவது, இந்த மூலிகையின் மகத்துவம் மகாலட்சுமி கடாட்சம் உள்ளது. இது வீட்டினுள் வந்தால் உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து கடன்களும் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணமாகும். பணம் சேரும் என்பது உண்மை. கடனாளியாக இருக்க மாட்டார்கள். எவ்வளவு மன அழுத்தம் உள்ளவர்கள் அனைவரும் இதை வெளிப்படும். அதிக அதிக அதிகமாக இதில் நீங்கள் கையில் வைத்து இருந்தால் மட்டுமே அதிகமான சக்தி கிடைக்கும். இதை எடுத்து ஒரு பீரோவிலோ அல்லது ஏதாவது ஒரு பொருள் வைத்து மூட வேண்டாம். இது உயிருள்ள ஒரு சக்தியை கொண்ட மூலிகையாக இருப்பதால் நீங்கள் அருள் கூர்ந்து இந்த மூலிகையை கையில் மட்டுமே வைத்திருந்தால் பெரு யோக குருவாக மாறக்கூடிய சக்தி கிடைக்கும் என்பது உண்மை. நீங்கள் யோக குருவாக மாறுவதற்காகவே இந்த முழுமையான மிருத சஞ்சீவனை நீங்கள் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சக்தியை வெளிப்படும் என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.